சிறப்பான அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். ஆக அதிசிறந்த உயர்வான நிலையை நீங்கள் பெறுவீர்கள். அற்புதங்களுக்கு சொந்தக்காரராக உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இருப்பீர்கள். குபேர செல்வ வளம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அற்புதமாக இறைவனினுடைய நற்கருணை கிடைக்கப்பெற்று நீங்கள் எப்போதும் நலமான வாழ்க்கை வாழ வேண்டும். ஆக சிறப்பாக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் பாசம், பணம் இது ரெண்டும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பாசத்தோடும் பணத்தோடும் வாழ்ந்து அதிசிறந்த வெற்றிகளை நீங்கள் பெற்று இந்த உலகத்தில் என்றென்றைக்கும் மக்கள் மனதிலே நீங்காத இடம் பிடித்து நல்லவராக வல்லவராக நீங்கள் வாழ முடியும். சில பண கொள்கைகளை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் முன்னுக்கு வர முடியும். பண கொள்கையில் ரொம்ப முக்கியமானது, ஒரு கணவன் தன் மனைவியிடம் எப்படி நடந்து கொண்டால் அவருக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நேற்று உங்ககிட்ட பேசும்போது ஒரு மனைவி எப்படி நடந்துக்கணும், மனைவி கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு கணவன் ஏன் வேறு ஒரு பெண்ணை நாடுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இன்னைக்கு சொல்ல போகிறது, ஒரு பெண்ணுக்கு என்ன தேவை கணவன்கிட்டேருந்து. ஒரு மனைவிக்கு பிறந்த நாள் வந்துச்சு. அப்போ கணவன் கேட்டான், உனக்கு என்ன வேணுமோ கேளு, உனக்கு எது விருப்பமோ அதை கேளு, நான் உனக்கு வாங்கி தர்றேன் அப்படின்னு கணவர் சொன்னார். மனைவி சொன்னாங்க, என்னுடைய விருப்பத்தை உங்கள் பணத்தால் வாங்க முடியாது, எனக்கு எது விருப்பமானதோ அதை உங்களுடைய பணத்தால் வாங்கி தர முடியாது, என்கிட்ட உள்ள காசால் வாங்கி தர முடியாது. அப்படி வாங்கி தர முடியாது என்ன இருக்குது இந்த உலகத்தில்? நான் வாங்கி தரேன், என்ன வேணும் கேளு, நீ என்னதான் விரும்புகிற சொல்லு, நான் வாங்கி தரேன், நான் என்கிட்ட இருக்கிற காசால் வாங்க முடியாது என்ன இருக்கு அப்படின்னு சொன்னார் அந்த கணவன். அப்போ அந்த மனைவி சொன்னாங்க, கல்யாணம் ஆன கொஞ்ச நாளில் நீங்கள் என்னை மறந்துட்டீங்க, ஆறுதலாக என்னைக்காவது என்னை அரவணைச்சிருக்கீங்களா? அது உங்கள் காசால் வாங்க முடியுமா? சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்களா? அது உங்கள் காசால் வாங்க முடியுமா? அன்பா எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துருக்கீங்களா? அது உங்கள் காசால் வாங்க முடியுமா? வீட்டை விட்டு வெளியில் போகும்போது எங்கே போகிறேன்னு சொல்லி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கீங்களா என்கிட்ட? இதெல்லாம் தான் என்னுடைய விருப்பம். வீட்டை விட்டு போகும்போது நீங்கள் சொல்லிட்டு போகணும். டெய்லி கேட்கறதுனாலும் எப்பயாவது என்னை சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தையாவது கேட்கணும். ஆறுதலாக ரெண்டு வார்த்தை என்கிட்ட பேசணும். என்னைய பார்த்து அப்பப்போ சிரிக்கணும். இதுதான் என்னுடைய விருப்பம். இதெல்லாம் உங்கள் பணத்தால் வாங்குவீங்களா?
அப்படின்னு அந்த மனைவி கேட்டாங்க. எனக்கு வேற எதுவும் உங்ககிட்ட இருந்து தேவையில்லை. இதில் கணவன்களுக்கு என்ன செய்தின்னா, காசு பணங்கிறது கௌரவத்துக்கு தான் உதவுமே தவிர ஒரு மனைவியினுடைய அன்பை பெறுவதற்கு பணம் சம்பாரிச்சா அது பத்தாது. பணக்காரராக இருந்து விட்டால் சக்தியாக எல்லாரும் அப்படியே ஒன்று சேர்ந்துருவாங்க, நமக்கு சக்தி பிறந்துரும், மக்கள் சக்தி திரண்டுரும் அப்படின்னு சில பேர் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. பணம் சம்பாரிச்சா எல்லாரும் நம்ம கூட வந்துருவாங்க, பணம் சம்பாரிச்சா சொந்த பந்தம் நம்ம கூட சேர்ந்துரும், பணம் சம்பாரிச்சா பொண்டாட்டி மதிச்சிருவாங்க. குணத்துக்காகத்தான் மதிப்பார்களே தவிர பணத்துக்காகலாம் யாரும் நம்மளை சீண்ட மாட்டாங்க. கணவன்மார்களே தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. சகோதரி கூட பிறந்தவங்க, அவங்க உங்கள் வீட்டில் வளர்கிறதுக்கு உங்கள் கூட பேசுகிறதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. சக உதிரம் சகோதரி. பெத்தெடுத்த தாய் உங்கள் கூட பேசுகிறதுக்கும் உங்களுடைய சின்ன சின்ன தவறுகளை சகிச்சு போகிறதுக்கும் ஒரு நியாயம் இருக்குது. பெத்தெடுத்த தாய். கட்டின மனைவி நீங்கள் திருமணம் செய்யும் வரையும் வேற வீட்டில் வாழ்ந்தவங்க, வேற வீட்டில் இளவரசியாக வாழ்ந்தவர். உங்கள் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் மகாராணியாக வச்சுக்குவீங்கன்னு நம்பி தான் அந்த வீட்டுக்காரங்க கல்யாணமே பண்ணி கொடுத்துருப்பாங்க. சொகுசாக வாழ்ந்த அந்த பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வந்து அவங்க தூங்குற ரூமு கல்யாணத்து முத நாள் வரைக்கும் ஒரு பெட்ரூம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருந்துருப்பாங்க. இப்போ உங்கள் பெட்ரூமுக்கு வந்து தூங்கணும். கணவன்மார்களே கேட்டுக்கோங்க. அவங்க வாழ்ந்த சூழ்நிலை, அந்த வீட்டில் இருந்த இருப்பிடங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு புது சுச்சுவேஷனுக்கு மாறிக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்த அப்பா அம்மாவை கல்யாணம் ஆன மறுநாள்லேருந்து அவங்களால பார்க்க முடியாது. அப்படியே வேற சூழ்நிலைக்கு மாறிக்கிறாங்க. சிறந்த தியாகி, சிறந்த துறவிங்கிறது, துறவுன்னா காடுக்கு போகிறதுன்னு நினச்சிங்களா? ஒரு பெண் திருமணமாகி பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போகிறது தான் பெரிய துறவு. இது ஒரு துறவி நிலை. ஒரு துறவி நிலையில அனைத்தையும் துறந்து விட்டு கணவனுக்காக வரும்போது கணவன்கிட்ட அந்த மனைவி எதிர்பார்க்கறது கொஞ்சம் அன்பு, அவ்வளோதான். நிறைய அன்பு கூட இல்லை, கொஞ்சம் அன்பு. ஒரு ஆணுக்கு இந்த உலகமே உலகம், ஒரு பெண்ணுக்கு கணவன் மட்டும்தான் உலகம். புருஷனை தவிர அவங்க வேற எதுவும் யோசிக்க மாட்டாங்க. ஒரு குடும்ப பெண் யோசிக்கும் போது அவ யோசிக்கிறதுக்குள்ள அந்த குடும்பம்தான் இருக்குமே தவிர குடும்பத்தை பற்றி மட்டும்தான் யோசிக்க முடியும் ஒரு குடும்ப பெண்ணால். அப்போ கட்டின மனைவியினுடைய இதயத்திலே இடம் பிடிப்பது தான் முதல் வேலை. அதுக்கப்புறம்தான் மக்கள் மனதில் இடம் பிடிக்கலாம், ஊர் உலகமெல்லாம் வெற்றி கொண்டு வரலாம். இது வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கலாம் ராட்சச மனைவிக்கு கிடையாது. நான் சொல்லிக்கிட்டு இருக்கலாம், இப்போ சொன்ன பாருங்க, ஔவையார் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் சன்னியாசம் போகணும்னு சொன்ன ஒரு கதை உங்களுக்கு சொன்னேன்.
மனைவி வந்து ராட்சசியாக, கொடுமைக்காரியாக, ரொம்ப ஒரு இரத்த காட்டேரி மாதிரி ஒரு கொடுமைக்காரியாலாம் இருக்கக்கூடிய அந்த மனைவிக்கு இப்போ நான் சொல்கிறது பொருந்தாது. நான் சொல்கிறது இயல்பான இனிமையான அன்பும் பாசமும் உடைய குடும்ப பெண்களை திருமணம் செஞ்ச ஒரு ஆண், அந்த கணவன் தன் மனைவி கிட்ட அன்பாக நடந்துக்கணும். ஒரு குடும்ப பெண்ணுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பெண் உருவத்தில் சில ராட்சசிகள் இருக்கிறார்கள். அந்த ராட்சசிகளுக்கு நான் சொல்கிறது வந்து பொருந்தாது. அந்த ராட்சசிட்டெல்லாம் வாழ முடியாது, அவங்களுக்கு பொருந்தாது. மனைவியை சந்தோஷமாக பார்த்துக்கோங்க, காசு பணம் தானாக பெறும். கடவுள் யோசிப்பார், உங்களுக்கு ஏன் காசு கொடுக்கணும், உங்களுக்கு ஏன் பணம் காசு வேணும்னு கடவுள் யோசிப்பார். இவர்கிட்ட காசு இருந்தால் பொண்டாட்டியை நல்லா சந்தோஷமாக பார்த்துக்குவார், இவர்கிட்ட காசு இருந்தால் சொந்த பந்தத்துக்கெல்லாம் கொடுப்பாரு, இவர்கிட்ட காசு இருந்தால் 4 பேரை படிக்க வைப்பார். கடவுள் வந்து பணத்தை அச்சடிச்சு வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்கார். யாருக்கு கொடுப்பாருன்னா, யாருக்கு கொடுத்தா அவங்க நல்ல செலவுகள் செஞ்சு பல பேருக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்களோ அவங்களுக்கு தான் பணத்தை கொடுப்பார். பணத்தை சேர்த்தே வச்சுக்கிற ஆளுக்கு கடவுள் பணம் கொடுக்க மாட்டார். கடவுளை கொடுக்கக்கூடிய பணம் அவங்க நம்ம வந்து பிரித்து நிறைய பேருக்கு கொடுக்கணும். கடவுள் நேரடியாக வந்து 5 கோடி 10 கோடியோ கொண்டு வந்து எல்லாரும் விட்டும் கொண்டு வந்து டெலிவரி பண்ண முடியாது. இப்போ உங்களுக்கு ஒரு 5 கோடி ரூபா பணம் கொடுக்குறாருன்னா அதை நீங்கள் பேங்க்கில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் மட்டுமே அதை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு காசு வராது, இருக்கிற 5 கோடியும் கரைஞ்சிரும். இப்போ 5 கோடி வருது உங்களுக்கு அப்படின்னா 5 கோடி உங்களுக்கு எப்படி வந்திருக்கும்? நீங்கள் வேலை பார்த்துருப்பீங்க, எங்கேயாவது ஒரு அசைன்மெண்ட்டு முடிச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருப்பீங்க, இல்லை ஒரு தொழில் பண்ணியிருப்பீங்க, அங்கே ஒரு செயல் நடந்திருக்கும். அந்த ப்ராசஸ் மூலமாக தான் 5 கோடி உங்களுக்கு வந்துச்சு. ப்ராசஸ் இல்லாமல் 5 கோடி வரல. ப்ராசஸ் பண்ணது நீங்கள், 5 கோடி கொடுத்தது கடவுள் தான். இப்போ 5 கோடி வந்துருச்சு. இப்போ 5 கோடி வந்தாச்சுன்னு நம்ம சும்மா இருந்துட மாட்டோம். நெக்ஸ்ட் ப்ராசஸ் பண்ணுவோம், அடுத்த வேலை பண்ணுவோம். அடுத்த வேலை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கும்போது இப்போ 5 கோடி வீட்டில் இருக்கா, இப்போ இந்த 5 கோடியில் கொஞ்சம் உங்களுக்காக கொஞ்சம் டெபாசிட் பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுங்கள். ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை எடுத்து 4 பிள்ளைகளை படிக்க வைக்கணும், ஒரு அன்னதானம் பண்ணணும், ஒரு கோவிலுக்கு டொனேஷன் கொடுக்கணும். வீட்டில் மனைவி மக்க கணவன் மனைவின்னு இருக்கக்கூடிய அந்த குடும்ப வாழ்வில் எல்லாருக்கும் அந்த பணத்தை அவங்கவுங்களுக்கு தேவையான அத்தியாவசியான செலவுகளுக்கு செய்யணும். ஒரு கார் வாங்குறேன்னா வாங்க. கார் வாங்கும்போது என்ன செய்கிறீங்கன்னா 10 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குனீங்கன்னா அந்த மணி ரொட்டேஷனுக்கு விடுறீங்க, உங்களுக்கு தேவையானதுக்கு வாங்குறீங்க. அந்த குடும்பத்தில் உள்ள நபர்கள் சொகுசாக பயணம் செய்வதற்கு கார் வாங்குறீங்க. எல்லாத்துலேயும் ஒரு சேவை நோக்கம்தான் இருக்கே தவிர அது ஒன்றும் ஆடம்பரமெல்லாம் கிடையாது. பணத்தை வாங்கி அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கடவுள் திரும்ப பணம் தர மாட்டார். பணத்தை வாங்கி நல்லவைகளுக்காக அந்த பணத்தை வழி அனுப்பி வச்சிங்கன்னா, நீங்கள் ஷேர் பண்ணி பிரித்து பிரித்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு கடவுள் திரும்ப பணத்தை கொடுப்பார். அணைக்கட்டு வச்சு தண்ணியை தேக்கிறதே பிரித்து பிரித்து கொடுத்து பல விவசாயிகளுடைய வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காகத்தான். தண்ணியை தேக்கி அங்கேயே வச்சுருந்தா அந்த தண்ணியும் அழுகி குறிப்பிட்ட நல்லா வீணாக போகும், அணைக்கட்டும் வீணாக போகும். தண்ணியை தேக்கி வைக்கக்கூடாது. தண்ணியை தேக்கி வச்சா அது சாக்கடையாக தான் போகும். அது ஒரு கழுவி பிடிச்சி பாசி பிடிச்சி அது ரொம்ப நல்லா இருக்காது, ரொம்ப மோசமான தண்ணியாக மாறிடும். அதே மாதிரி தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணமும் தேக்கி வைக்கக்கூடாது. அதை ரொட்டேஷனில் விட்டுட்டே இருக்கணும், கொடுத்துட்டே இருக்கணும். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் காசு இருக்கா, லேண்டு வாங்கி வைங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் காசு உபரி பணம் நிறையா கிடக்கா, கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. கிரிப்டோவில் நம்பிக்கை இல்லையா, உபரி பணம் சும்மா கிடக்கா, 4 வீட்டை கட்டி வாடகைக்கு விடுங்க. 2 பேரும் வாடகை வீடு இல்லாதவங்க வாடகைக்கு இருந்துட்டு போவாங்கல்ல. நீங்கள் வாடகை வாங்குறீங்க சம்பாதிக்கிறீங்கிறது வேற ஒரு அது வேற, அது விளைவு. பணம் என்பது நம்ம செய்யக்கூடிய செயலுக்கான விளைவே தவிர அங்கே நடக்கிற உண்மையான செயலுன்னா 4 பேருக்கு குடியிருக்கிறதுக்கு வீடு கொடுத்துருக்குறீங்க, அது புண்ணியம். 4 பேருக்கு வீடு கொடுத்துருக்கீங்க. வீடு கட்டி வாடகைக்கு விடுறது குட் இன்வெஸ்ட்மெண்ட்டா அப்படின்னா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் காசு வச்சுருந்தா வீடை கட்டி வாடகைக்கு விடலாம். அதோட வீடு கட்டி வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறதுங்கிறது அது அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இல்லை. அதுக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எத்தனையோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, நிறைய நிறுவனங்கள் இருக்குது. 4 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா, 4 லட்சம் கொடுத்தீங்கன்னா 25 வருஷம் கழிச்சு 1 கோடி வாங்கிக்கலாம். அதே 4 லட்ச ரூபாயை செலவு பண்ணி ஒரு ஏக்கரில் நீங்கள் மகாகனி மரத்தை நட்டு விட்டீங்கன்னா 15 வருஷத்துலேருந்து 20 வருஷத்தில் 1 கோடி காசு பார்க்கலாம். இல்லை தேக்கு நட்டு வச்சாலும் காசு பார்க்கலாம். 4 கோடி பணமாக இன்வெஸ்ட் பண்ணாலும் 20-25 வருஷத்தில் 1 கோடி நமக்கு கிடச்சிரும். இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது பாட்டுக்கு அந்த கம்பெனி டெவலப் ஆகிட்டு இருக்கும், நமக்கு பணம் கொடுத்துருவாங்க. அப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல பாரம்பரியமான நிறுவனங்களில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். கூட்டு வட்டின்னு சொல்லுவோம். கூட்டு வட்டியில் டெவலப் ஆகி இன்றைக்கி 4 லட்சம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டா 25 வருஷம் கழிச்சு நம்ம கையில் 1 கோடி. இப்போ 4 லட்சம் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா 10 வருஷம் கழித்து உங்களுக்கு 8 லட்சம் டபுள் ஆகும், டபுளாக கொடுப்பாங்க. ப்ரைவேட் நிறுவனங்கள்லாம் இருக்குது, 4 லட்சம் கொடுத்தீங்கன்னா 6 வருஷத்தில் டபுளாக கொடுப்பாங்க. இப்போ லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 2 வருஷத்தில் டபுள் ஆகும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் பல ஐடியாஸ் இருக்குது. அப்போது அந்த பணத்தை வெளியில் அனுப்பி அதை ஒரு சுப செலவாக செஞ்சு அதை ஒரு முதலீடாக மாற்றி நம்மக்கிட்ட இருந்த பணத்தை வேற ஒரு பொருளாக நம்ம மாற்றி வைக்கும் பொழுது அங்கே ஒரு ப்ராசஸ், ஒரு செயல் நடக்குது. நம்மக்கிட்ட இருந்த பணம் 4 லட்சம் வெளியிலையும் போயிடுச்சு. அது ஒரு லேண்ட் ஒரு பிளாட்டாக வாங்குனீங்க அப்படின்னா அந்த பிளாட்டும் உங்கள் பேருக்கு வந்துருச்சு, பணமும் போயிருச்சு. ஆனால் பணத்துக்கு மதிப்புக்கு நிகரான ஒரு பொருள் நமக்கு வந்துருச்சு. இப்போ பணம் நம்மளை விட்டு போயிருக்கான்னா பணம் நம்மளை விட்டு போகலை. 4 லட்சத்தை கொடுத்து 4 லட்சம் மதிப்புள்ள பிளாட் வாங்கிட்டீங்க, பணம் உங்களை விட்டு போகலை. பணமாக இருந்தால் ரொக்கம் ரூபா நோட்டு போயிருச்சு. ஆனால் அது உங்ககிட்ட வேற வழியில் திரும்பி வந்துருச்சு அந்த பிளாட்டு. இப்போ இந்த பிளாட்டை நீங்கள் வச்சிருக்க வச்சிருக்க என்ன ஆகும், அது ரேட் அதிகமாகிட்டே போகும்.
பணம் வளர்ந்துக்கிட்டே போகும். இப்படி பணத்தை முறைப்படுத்தி மேனேஜ் பண்ணி யாரெல்லாம் செலவு செய்கிறீர்களோ அவங்களுக்கு தான் காசு பணம் பெருகும். மக்களை நிறைய செலவு செய்ய வேண்டும். செலவு செஞ்சாதான் பணம் வந்து நிறைய பெருகி வந்து கொண்டே இருக்கும். இந்த பணத்தை செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி வேலை பார்க்கணும். வேலை பார்த்தா தான், உழைச்சா தான் காசு வரும். அப்போ உழைக்கணும், உழைச்சும் காசு வரல அப்படின்னா எங்கேயோ எனர்ஜி பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தமாகுது. அந்த எனர்ஜி பிரச்சனையில முக்கியமான எனர்ஜி தான் திருமணமான ஒரு ஆண் தன் மனைவியை சரியாக பார்த்து கொள்ளவில்லை என்றால் காசு வராது. ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கக்கூடிய மனைவியை கொடுமையாக மாத்திரக்கூடாது. அந்த பெண்ணுக்கு அன்பு கொடுக்காம இருந்தீங்கன்னா அவங்க உடம்புல அவங்க மனசுலேருந்து உருவாகக்கூடிய அந்த அக்னி, அந்த எண்ணம் அந்த குடும்பத்தையே முன்னேற விடாது. நான் வந்து குடும்ப பெண்ணுக்கு சொல்லிட்டு இருக்கேன், திரும்பவும் சொல்றேன், சில கொடுமைக்கார பெண்கள் இருக்காங்க, கணவனை பணத்துக்காக மட்டுமே பயன்படுத்துறவங்க. அந்த மாதிரி கொடுமைக்கார பெண்களை விட்டு விலகுறத தவிர வேற வழி கிடையாது. இங்கே அதிகபட்சம் உலகத்துல குடும்ப பெண்களும் நல்லவங்களும் நல்ல இதயம் கொண்டவர்களும் கணவனுக்காக துடிதுடிச்சு போறவங்களும் பாசத்திலையும் அன்புலையும் இருக்கக்கூடியவங்க தான். இருதயத்துல ரத்தம் சதையோடு தான் இருக்கு உடம்பு அப்படின்னாலுமே கூட அந்த இருதயத்துல எப்பவுமே இரக்க சுபாவம் இருக்கக்கூடிய பெண்கள் தான் இங்கே அதிகபட்சம் இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு கணவனும் தன் மனைவியை அன்பா பார்த்துக்கோங்க. அற்புதமாக காசு பணம் பெருகும். நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆன்லைன் மூலமாக 7 மணிக்கு அற்புதமான பயிற்சிகள் நடக்குது இல்லை, தொடர்ச்சியாக நீங்கள் கலந்துக்கங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஆண்டுக்கு ஒரு முறை குபேர யோகம் கட்டண பயிற்சியாக நடக்குது. கலந்துக்கங்க, நிறைய நன்மை கிடைக்கும்.